Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான அதே போல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். கீரை சாப்பிட்றதே ஹெல்த்தி தான். அதுலயும் இந்த வல்லாரைக்கீரை சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்திங்க. வல்லாரைக்கீரை துவையல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே ஞாபக மறதி கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி அதிகமா ஞாபக மறதி இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த வல்லாரைக்கீரை துவையலை வந்து எடுத்துட்டு வந்தோம்னா கண்டிப்பா ஞாபகத்திறன் வந்து அதிகமாகுங்கிற சயின்டிஃபிக்கான ப்ரூஃபே வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த வல்லாரைக்கீரை துவையலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு கட் அளவுக்கு வல்லாரைக்கீரை வந்து எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வல்லாரைக்கீரை பார்த்தாலே நம்மளோட பிரெயின் அளவுக்கு ஷேப்ல தான் இருக்கும். இதை பார்க்கறதுக்கு லைட்டா தாமரைப்பூவோட இதழ் மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி தான் வல்லாரைக்கீரை வந்து இருக்குங்க. இது சந்தைகள்ல வந்து கண்டிப்பா கிடைக்கும். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சந்தைகள்ல கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கீரை விற்கிறவங்க கிட்ட கேட்டாலோ இல்ல சந்தையில கேட்டாலோ இதை வந்து கண்டிப்பா வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இது கிடைக்கிறது கொஞ்சம் ரேரா தான் இருக்கு. ஆனா வந்து சொல்லி வச்சு நம்ம வாங்கிக்கலாம். இப்ப வல்லாரைக்கீரையை நல்லா கழுவிட்டு அதோட தண்டோட சேர்த்து தான் நான் கட் பண்ணிக்க போறேன். அதாவது முழுசா தண்டை வந்து கட் பண்ணாம நுனியில இருக்கிற ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி தண்டை மட்டும் கட் பண்ணி வெளியே எடுத்துட்டு மீதி இருக்கிற பாகங்களை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து வல்லாரைக்கீரையோட இதழை மட்டும்தான் போடுவாங்க. ஆனா இளந்தண்டா இருக்கிற தண்டையும் நம்ம சேர்த்து துவையல் செய்யும் போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் இந்த மாதிரி ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு நுனியில இருக்கிற அந்த தண்டை மட்டும் கட் பண்ணிட்டு மீதி இருக்கிற பாகங்களை நல்லா பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, வல்லாரைக்கீரையை நல்லா இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்ப இது இருக்கட்டும். அடுப்புல பேன் வச்சு ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதோடவே ஒரு அஞ்சு பல்லு பூண்டை சேர்த்துக்கலாம். ஒரு பன்னெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை உரிச்சு சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே காரத்துக்காக அஞ்சு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயோ இல்லை நீங்க வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்ப மிளகாயையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே நாட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நம்ம புளிப்புக்காக தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணிக்க போறோம். புளி வந்து சேர்க்க வேண்டாம். தக்காளி பழம் சேர்த்துனீங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுட்டேன். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வல்லாரக்கீரையை வந்து சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. கீரையோட உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்ப உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். கீரை வந்து பாதியா நல்லா சுருங்கி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்ல மூடி போட்டு வச்சிடலாம். கீரை நல்லா சாஃப்டா வெந்து வந்துரும். இப்ப பாருங்க, கீரை நல்லா சாஃப்டா வெந்து வந்துருச்சு. தண்ணி எல்லாம் சேர்த்து நம்ம கீரையை வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கீரையிலேயே நிறைய தண்ணி விடுறதுனால நம்ம மூடி வச்சு வேக வச்சோம்னாலே போதும். இப்ப கீரையை நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் பூவை கடைசியா சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல வதக்கி விட்டுட்டேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்தி நம்ம அரைச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ நான் ஸ்டவ்வை அணைச்சிட்டேன். மிக்சி ஜாருக்கு நம்ம கீரையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கீரை எல்லாத்தையுமே வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா துவையல் வந்து அரைச்சிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியான துவையலா அரைச்சி எடுத்தீங்கன்னா சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் நம்ம இட்லி தோசை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்ல இருக்கும். நிறைய பேர் வல்லாரைக்கீரை கசக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து கண்டிப்பா கசப்படிக்காது. இந்த மெத்தட்ல வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி வல்லாரைக்கீரையை நம்ம வந்து உணவுல சேர்த்துட்டு வரும்போது குழந்தைங்களோட ஞாபகத்திறன் வந்து கண்டிப்பா அதிகரிக்குங்க. அவ்வளவுதான், நல்ல டேஸ்டியான வல்லாரைக்கீரை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுடு சாதத்தோட நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சமா நெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஹெல்த்தியான இந்த வல்லாரைக்கீரை துவையலை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.